ஜெய் வாராகி. என் அன்பு தங்கமே, என்னுடைய அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும் என்பதை நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய இடத்திற்கு செல்ல போகிறாய் என்று தெரியாமல் நீ ஏதேதோ நினைத்து குழப்பிக்கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன என்பது எனக்கு தெரியும், ஆனால் உனக்கு தெரியவே தெரியாது. அதனால்தான் இப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நீ குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். குழப்பங்களை தூக்கி போட்டுவிட்டு நான் சொல்லும் விஷயத்தை கேள். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ செய்யும் எந்த ஒரு விஷயமும் உனக்கு சாதகமாக இல்லாமல் எல்லாமே தோல்வியில் போய் முடிகிறது. இதை பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு சாதகமாக நடக்காது. எல்லாமே அவ்வளவுதான், வாழ்க்கை முடிந்துவிட்டது. இப்படிப்பட்ட தவறான விஷயத்தை மட்டுமே சுமந்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை முடிவு செய்த உன்னை அனுப்பியவனே நான் தான். அப்படி இருப்பவன் உனக்கான ஒன்றை சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு விஷயத்தில் தீவிரமாக இறங்கி இதில் எப்படியாவது ஜெயித்து விட வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். நிச்சயமாகவே அந்த விஷயத்தில் ஜெயிப்பாய். இப்பொழுது காலங்கள் உன்னை தோற்பது போலத்தான் இருக்கும். காலமும் உனக்கு சோதனைகளை நிறைய கொடுக்கும். ஆனால் சீக்கிரமாகவே உனக்கான ஒரு விடிவு காலத்தை உருவாக்கி தருவேன். அது எப்பொழுது எல்லாம் சீக்கிரமாக உனக்கு தெரிய வரும். எதற்காக இவ்வளவு குழப்பங்கள், எதற்காக இவ்வளவு மன பாரங்கள்? இனி பாரமும் இருக்காது, குழப்பமும் இருக்காது. நான் தான் உனக்காக என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை முன்பே சொல்கிறேனே. சொல்லும் பொழுது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? யார் யாரோ சொல்வதையெல்லாம் நம்புகிறாய். ஆனால் உன்னை படைத்த நான் சொல்வதை நீ நம்பவே இல்லை. இந்த வாராகி தான் உன்னை படைத்தேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி சொல்வதை நம்ப மாட்டேன் என்கின்றாய். நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உன் வாழ்க்கையில் நீ செய்யும் விஷயத்தில் வெற்றியடைய போகிறாய். இது சத்தியம். இதை மற்றவர்கள் இல்லை என்று சொன்னால் நீ நம்பு. ஆம், நீ ஜெயிக்கப் போகிறாய் என்று மற்றவர்கள் சொன்னால் நீ நம்பு. அது உன்னுடைய இஷ்டம். படைத்த நான் சொல்லிவிட்டேன். இனி மாறப்போவது ஒன்றும் கிடையாது. இப்பொழுது கஷ்ட நேரம், அது உன்னை வாட்டி வதைக்கிறது. சீக்கிரமாக இந்த கஷ்ட நேரங்கள் மாறி சந்தோஷமான நேரங்கள் பிறக்கும். உன்னுடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் நல்லபடியாக அமையும். கற்கண்டு போல இருக்கும். இப்பொழுது வேப்பலை போல கசக்கிறது. வேப்பலையை மாற்றி கற்கண்டாக உனக்கு உன் வாழ்க்கையை தருகிறேன். சிரித்தபடி ஏற்றுக்கொள். கசப்பை தந்த நான் உனக்கு இனிப்பையும் தருகிறேன். கசப்பை ஏற்றுக்கொண்ட நீ இந்த இனிப்பையும் ஏற்றுக்கொள். நிச்சயமாக நல்லது நடக்கும். கவலைகள் இல்லாமல் இரு. கவலைகளை நான் எடுத்துக்கொண்டு சந்தோஷத்தை தருகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.